என்னத்தை சொல்கிறது நான்? பெரிய யூடியூபர்ன்றாங்க, இப்படி குப்பையாக என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு கிளா A B C C C centre மாதிரி ஆன ஆட்களுக்கு மதன் கௌரி சரியான விருந்து. அதை நல்லா தெரிஞ்சு வச்சிட்ருக்காப்புல. நம்ம செட்டு மக்கள் வந்து அந்த அடுத்த கட்டத்துக்கு போகவே கூடாதுன்ட்டு அது சார்லி ஜோசப் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. மதன் கௌரி எப்போ தான் உபயோகமான விஷயத்த சொல்ல போகிறீங்க? இது ஒரு கொலை கேஸு. ஆல்ரெடி இதை பற்றி நிறைய விவாதம் பண்ணியிருப்பாங்க. அது இப்போ ஓடிடியில் வந்துருச்சு, சரிங்களா? வேறு என்ன வேணும்? நாட்டில் க்ரைம் எக்கச்சக்கமாக நடக்குங்க. எனக்கு என்னைய பாதிக்கிச்ச கொலை வந்து எது தெரியுங்களா? காஷ்மீரில் நடந்துச்சுலங்க ஒரு குழந்த. அந்த கொலை தாங்க என்னைய ரொம்ப ரொம்ப பாதித்த விஷயம். அவங்கவுங்க மூளை செயல்பாட்டை பொறுத்து தான் ஒரு ஒரு வன்முறை, சரிங்களா? ஒன்று நடந்துருச்சு, அதை விடாமல் படமாக வேறு எடுக்கிறாங்க. ஆல்ரெடி பசங்களுக்கு வந்து ராங் திங்கிங் நிறையா இருக்குது. செக்ஸ் சம்மந்தமாகவும் இந்த மாதிரியான வன்முறை சம்மந்தமானதெல்லாம் நிறைய மண்டைக்குள்ளே இருக்குது. இப்படி நீங்கள்லாம் ஒரு பெரிய ஆள், பெரிய யூடியூபரு, நீங்கள் இப்படி இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் கையில் எடுத்து பேசலாமா? இது என்ன நேத்தா நடந்திருக்கு? 17 வருஷமாக அந்த பொண்ணு சிக்காமல் அப்புறம் 2019 தான் சிக்கியிருக்கு. இன்றைக்கி 2023 போயிட்டுருக்கு. இப்படி பண்ணலாமா மதன் கௌரி? உங்களுக்கு விஜய் மாதிரி வேறு உங்கள் ஒவ்வொரு ஆக்ஷன்லேயும் நான் விஜயை பார்க்குறேன். விஜய் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, நல்லா தெரியுது. என்ன மதன் கௌரி? அதில் அவங்களுக்கு கீழே வேறு போட்டுக்கிறாங்க, அந்த ஹார்ட் ஒர்க்கு மதன் கௌரியை ஃபாலோ பண்ணுற ஃபேன்ஸ் யாரா அப்படின்னு. அவங்களுக்கு வந்து இந்த லைக் பிச்சை கேட்பாங்களா, அவங்க வந்துடுறாங்க. ஹார்ட் ஒர்க்கராம்ல, ஹார்ட் ஒர்க்கரு. இந்த இப்போ நான் நீங்கள் சொன்னதை கூகுளில் படிச்சிட்டேன். சும்மாவே உங்களை ஓட்டுறாங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு தான் பண்ணி தொலைச்சா என்ன? ஏதோ சினிமா மெத்தடில் க்ரைம் கதை சொல்கிற மெத்தடில் ஆக்ஷன் கொடுத்தா சரியாக போச்சா மதன்? தேவையா உங்களுக்கு இது? உங்களை ஃபுல்லாக 2K kids தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதுங்களுக்கு நீங்கள் இதை என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஓடிடியில் ஆல்ரெடி போய் பார்த்துருவாங்க. க்ரைம் கதைனா தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும்ல. ஏதோ பிரயோஜனமாக சொல்லுங்கள். என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு? மாலத்தீவு பிரச்சனை ஒரே ஒரு வீடியோ போட்டதோட கம்முன்னு இருந்துக்கிட்டீங்க. மேலோட்டமாக எல்லாத்தையும் மேலோட்டமாக நுனிப்புல் மேயிறது தான் வேலை. மதன் கௌரி என்ன ஒரு ஒரு வீடியோ போட்டால் லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. அப்புறம் என்ன நம்ம கவலை? நம்ம சும்மா கருப்பு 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 கருப்புன்றாலும் ஓடும், என்ன சொன்னாலும் ஓடும். என்ன மதன் கௌரி? அந்த தைரியம் இருக்குல்ல உங்களுக்கு?
கண்டிப்பாக நம்ம என்ன தான் பெரிய நிறையா சம்பாதிக்கிற யூடியூபராக இருந்தாலும் ஹார்ட் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது. அது கண்டிப்பாக போட்டே ஆகணும். மக்களுக்கு தெரியாத விஷயங்களை தேடி தேடி போட பழகணும். ஆல்ரெடி நீங்கள் நியூஸ் பேப்பரில் அங்கங்கே பார்த்துட்டு வர நியூஸை திருப்பி திருப்பி அது ஒரு நேரம் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அதுலேருந்து கொஞ்சம் மாறணுமா இல்லையா? ஒரு நடிகரே என்ட்ரி ஆகும்போது ஒரு மாதிரி இருக்கார், ஒரு 10 வருஷம் கழிச்சு வேறு மாதிரி இருக்கார். அது மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வரணுமா வேண்டாமா? எப்பயுமே அறியாமையிலே மக்களை வச்சுட்டு இருக்கணுமா? உங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து அறியாமையிலே இருக்கணுமா? இல்லை நான் கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். புதுசாக அவங்களுக்கு எந்த விஷயமே கொடுக்க மாட்டீங்களா? உங்களுக்கு எந்த விஷயமே தெரியாதா? ஆங்கிலத்தில் நாலேஜ் இருக்குல்ல, ஏதாவது புதுசாக பண்ணுங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு இந்த மற்ற யூடியூபர்ஸ் பேசுகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் நிறைய வாங்குறீங்க, யூடியூப்பில் நிறைய சம்பாதிக்கிறீங்க. அதுக்கு தக்கன உங்களோட உழைப்பு இருக்கணும். சும்மா காமசோமானு இருக்கக்கூடாதுல்ல. இந்த மாதிரி கொலை விஷயம் இதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு ஏதாவது பிரயோஜனம் போடுங்க. மாலத்தீவை பற்றி பேசுகிறதுக்கு இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது விஷயங்கள். அப்புறம் இந்த பொண்ணு, குஜராத் சம்மந்தப்பட்ட பொண்ணு 11 பேர் பலாத்காரம் பண்ணாங்கல்ல, அந்த விஷயம் இருக்குது. அதை பற்றிலாம் டீட்டெயிலாக பேசலாம். நிறையா இருக்குது பாஸ், பேசுகிறதுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. நான் வேணா எனக்கு வழி இல்லை சொல்கிறதுக்கு. நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. இப்படி கிரைமெல்லாம் வந்து திணிக்காதீங்க பசங்கக்கிட்ட, சரியா? கிரைமை விட்டுட்டு வேறு என்ன வேணால் பேசுங்க. ஆனால் மொக்கையான விஷயங்களை எடுத்து பேசாதீங்க. எல்லாரும் பேசுகிறது தான். பார்த்துட்டே இருந்தால் மதன் கௌரி இதை பற்றி பேசியிருக்காப்புல அப்படின்ற மாதிரி வருது. அது எதுக்கு? வாங்குற காசுக்கு ஒழுங்காக உழைக்கணுமா இல்லையா? காசு வாங்குறீங்கல்ல, உழைக்கணும்ல. ஏதாவது கொஞ்சம் உழைங்க. ஹார்ட் ஒர்க் போடுங்க.
Joseph, Joseph, Jolly Joseph, Jolly Joseph. அவங்க பேரை தவிர அவங்க வாழ்க்கையில எந்த ஜாலியும் கிடையாது. யார் வாழ்க்கையிலயாவது இப்படி நடக்குமா? நம்ம ஜாலிக்கு வந்து அது சுத்தமா பிடிக்கல. சோ ஜாலி அந்த கூட இருக்கிற ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் வருஷம் கழிச்சு இப்பதான் வாசிக்கிறாரு. அவரோட தம்பி வாசிக்கிறப்ப தெரிய வருது, அவங்க அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு சாப்பிட்டு இருக்காங்கன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருக்கு. கதை அவங்களோட ஹஸ்பண்டோட தம்பி தங்கச்சி அவங்க தான் மேஜரா வந்து இதை எடுத்துட்டு போய் இந்த கேஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது. அவங்க தங்கச்சி சொல்றாங்க.